இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. துலா ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். இந்த துலா ராசியில் சித்திரை 3 4 பாதங்களும், சுவாதி 1 2 3 4 பாதங்களும், விசாகம் 1 2 3 பாதமும் இந்த துலா ராசியில் அடங்கும். இந்த துலா ராசி அன்பர்கள் தன்னையும் தான் சார்ந்த இடத்தையும் ரொம்ப அழகாக வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லா விதமான ஆடை ஆபரணங்களும் அணிந்து பார்க்கணும், தன்னை அழகாக காமிச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த மனநிலை உங்களுக்கு வரும் அப்படின்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால பெரும்பாலும் இந்த மாதிரி மனநிலை உங்களுக்கு அடிக்கடி வரும். அதோட கூட இந்த ராசிக்காரங்க மற்றவங்ககிட்ட ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டாங்க. உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க அப்படின்னு வேறுபாடு பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவங்களா இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. நீதி நேர்மையை கரெக்டாக கடைபிடிக்கக்கூடியவங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில் சனி பகவான் உச்சம் பெற இருக்கிறார். அதனால் நீதி நேர்மையை கரெக்டாக கடைபிடிக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்கள கூட டக்குன்னு எடை போடுவாங்க, இவங்க இந்த அளவுக்கு செய்வாங்க, இந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக கெஸ் பண்ணக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று ஒரு டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் மனசை பயந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா காற்று ராசி, எந்த ஒரு முடிவுமே டக்குன்னு எடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் அலசி ஆராய்ந்து அப்புறம் தான் ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன விஷயம் உங்களுக்கு நன்மையாக முடிய போகுது, எந்தெந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் ஒரு பெண் தெய்வமாக இருக்குங்கிற பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஆக்ரோஷமான பெண் தெய்வம் உங்களுடைய குலதெய்வமாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு ராசியில் செவ்வாயும் புதனும், பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், அயனசைன போகஸ்தானத்தில் சூரிய பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த துளாராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த இடர்பாடுகள், ஆதாயத்தில் சின்ன சின்ன தடைகள் இதெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தோற்று கூட அதை விட்டுட்டு கூட இருந்திருப்பீங்க. சரி, எவ்வளோ முயற்சி பண்ணால் அது கிடைக்கல அப்படின்னு விட்டுருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இதுவரையிலும் இருந்த அந்த தொய்வு நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதோட கூட உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் இனிமை இருந்தது அப்படின்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. அதன் மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சி எல்லாமே நல்ல பலனை பெற்றுத்தரும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு திறமை உள்ள நபராகவும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராகவும் இந்த துளாராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. உத்தியோகத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. துளாராசி என்பர்கள் ரொம்ப நாளாக ஒரு வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்கு ஏற்கனவே போயிட்டுருக்கிறவங்களுக்கு பணி நிரந்தரம்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் சோர்ந்து உட்காராமல் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குடும்பத்தில் கூட இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். குறிப்பாக செலவு விஷயத்தில் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. இல்லை அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு வருமானம் வருது அப்படின்னா அந்த வருமானத்திற்கு ஏற்றாறு போல் திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கலை நண்பர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடையூறுகள், சக கலைஞர்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், வீண் பணி சொல் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறை அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக செயல்படணும். வேலைக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. என்ன சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அந்த இடர்பாடுகளை கரெக்டாக நீங்கள் முயற்சி பண்ணி சரி செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடந்த காலத்திலலாம் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய பதவி உயர்வு, மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக தொண்டர்கள் மத்தியில் கூட நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த துளாராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்விக்காக நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. உங்களுடைய முயற்சி எல்லாமே சாதகமான பலனை பெற்றுத்தரும். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த துளாராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க.
துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மேலதிகாரியோட ஆதரவு, வேலையில் சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையில் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். விரும்பிய இடத்திற்கெல்லாம் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு ரொம்ப நாளாக பணி உயர்வு வேணும், இடமாற்றம் வேணும் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். சக ஊழியர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக வேலையே இல்லை, ஆனால் நான் வேலை தேடிக்கிட்டே இருக்கேன், ஆனால் நான் முயற்சி பண்ணால் ஒன்று கூட வெற்றியாக மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. படித்த படிப்புக்கேற்ற வேலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தந்தையார்கிட்ட சின்ன சின்ன கருத்து பரிமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக பேசணும். இந்த காலகட்டத்தில் பேச்சில் இனிமை இருக்கணும். இனிமை இல்லாமல் தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். குறிப்பாக உங்களுடைய தந்தைக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. உங்களையே அறியாமல் சில தடிமனான வார்த்தைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பேச வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும். அதனால் ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட சக பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதிகமாக ஏதாவது ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்துலேயோ முதலீடு போடுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். தூங்கும்போது உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூங்குங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை இந்த காலகட்டத்தில் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. தேவையற்ற அந்த மனக்குழப்பம், கற்பனை இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேணாம். அதோட கூட உங்களுடைய குலதெய்வத்துக்கு வாரத்தில் ஒரு முறையாவது போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. திட்டமிட்டு செலவு செய்கிறது கொஞ்சம் நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேல்மட்டத்தில் இருக்கிற கலைஞர்களால் ஏதாவது ஒரு சில புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும், வெளியூருக்கு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட வெளி உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கவனமாக இருக்கிறது நல்லது. கலை சார்ந்த பொருளில் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் குவியும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால நீங்கள் அன்னை மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதோடு கூட உங்களால் முடிந்தது அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அர்ப்பணித்து வழிபட்டுட்டு வாங்க, நிறைய நன்மைகள் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.